பின்னாடி போப்பே, பின்னாடிப்பா. கமெண்ட்ல ஒன்றும் நாக்கப்படுங்கம்மா கிழிக்க தெரியுதுல. ஐயோ உனக்கு வடக்கனுக்கு சப்போர்ட் பண்ணாத, இந்திக்காரனுக்கு சப்போர்ட் பண்ண, தமிழால் வளர்த்து விடு, தமிழால் ஒரு வீடியோ போட்டு கிழிக்கிறீங்களா? இப்போ சொல்கிறேன் வாங்க. தம்பி இங்கே வாப்பா, வாப்பா, ஃபோனை கட் பண்ண பண்ணி இங்கே வாப்பா.
வரேங்க
உன் பேர் என்னப்பா?
சார். நம்ம கம்பெனி பேர் கணேஷ் கார்மெண்ட்ஸு.
உன் பேரை கேட்டேன்.
என் பேர் தனபால்.
தமிழாளா நீனு?
நாம் தமிழாளுங்க.
எங்கே பிறந்தீங்க?
நம்ம அவிநாசியில் தான் இருக்குங்க.
தமிழ்நாட்டில் பிறந்தீங்களா?
தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்கு.
தமிழானா?
தமிழன், பச்சை தமிழன்.
பச்சை தமிழானா? உங்கள் கடை பேர்?
கம் கம்பெனி பேர் வந்து கணேஷ் கார்மெண்ட்ஸு. நம்ம ஆமாம் கம்பெனி வச்சுக்கிறோம்.
கம்பெனி கம்பெனி வச்சிருக்காப்புல.
கிட்ஸு, மென்ஸு, லேடிஸ்னு நிறையா ஸ்டைல் ஹோல்சேல் பண்ணுறோம்.
ஓகே, ஹோல்சேல் கடை. தமிழாள் தான், ஹிந்திக்காரன் கிடையாதுல்ல.
ஆமாம், ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்.
மீ சைடில் வடக்கன்னு சொல்லிடுவாங்க, வேணா பக்கத்துல வந்து பார்த்துங்க.
தமிழ் தமிழ் இல்லை இல்லை தமிழ் புயூர் தமிழ். நம்ம தமிழ்.
பியூர் தமிழ். கணேஷ் கார்மெண்ட்ஸ் கடை வச்சிருக்காப்புல.
ஆமாங்க,
ஹோல்சேல்லாம் வந்து கடை வச்சிருக்கா. ஹோல்சேல் மட்டும் கம்பெனி வச்சிருக்காப்புல. அடிச்சிருவாப்புல அவர். ஓகேவா?
கண்டிப்பாக மூணு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
மூணு ரூபால இருந்து உங்களுக்கு டைட் இருக்கு.
மூணு ரூபாயில கிட்டத்தட்ட ஏழ்நூறு ஸ்டைல் வச்சுருக்கிறோம்.
மூணு ரூபால இருந்து இருக்கு. மூணு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும்? ஒரு கடலை மிட்டாய் வாங்க போனாலும் அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். மூணு ரூபாயில இருந்து உங்கள்கிட்ட இருக்கு.
மூணு ரூபா, அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா, ரொம்ப ரொம்ப கம்மி.
குடு, கையை கொடு. அவ தமிழனுக்கு கடை போடுறேன், வளர்த்து விட்றேன்.
நீங்கள் உள்ள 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 வந்து பாருங்க.
வளர்த்து விடலாம், உன்னைய வச்சு செஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
நீங்கள் எப்படி கடல் மாதிரி வச்சுக்கிறோம்.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
க கண்டிப்பாக உள்ள வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் ஒன் பை ஒன்னாக என்னென்ன இருக்குன்றதை ஃபுல்லாக காட்டுவாப்புல. நல்லா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு வேணுன்ற ஐட்டத்தை வந்து இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? மென்ஸு லேடிஸ் ரெண்டுக்குமே இருக்குல்ல உங்கள்கிட்ட.
எல்லாத்துக்குமே இருக்குது.
எல்லாத்துக்கும் கிட்ஸுலேருந்து பொம்பளைங்கலேருந்து ஆம்பளைலேருந்து எல்லாத்தையும் வச்சுருக்காப்புல. டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் என்னென்ன இருக்குன்றதை சொல்லுவாப்புல. மூணு ரூபான்னு தலைவர் ஆரம்பிப்பால பாருங்கள். ஓகே,
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு ரூபாயிலேருந்து இருக்குது சார். மூணு ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரூபாங்க. இந்த மாதிரி எல்லா ப்ரைஸ்லையுமே இருக்குங்க. நம்மக்கிட்ட இல்லாத ஸ்டைலே இல்லைங்க. எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணால் மாடல் ரேட்டில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க. இப்போ கேட்லாக்லேயே போட்டிருப்போம். மூணு சைஸுங்க. பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க. அடுத்தது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாங்க. அடுத்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு ரூபாங்க. இப்படி எல்லாமே ரேட் ரொம்ப ரொம்ப சீப்பு ப்ரைஸில் கொடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பதிமூணு ரூபா. நியூ பார்ன் பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு ரூபா தாங்க. இப்படி பாருங்கள், எல்லாமே இதாக இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். இதெல்லாம் வெறும் பதிமூணு ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் வெறும் பதிமூணு ரூபா தாங்க சார். இது பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு ரூபாங்க. இந்த மாதிரி பிரிண்டட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு ரூபாங்க. இது டாட் மாதிரி பதிமூணு ரூபாங்க. இப்படி நிறைய ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்டிச்சிங் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த அளவு குவாலிட்டி, ஃபேப்ரிக்கு எந்த எல்லாமே கேரண்டிங்க. வந்து பார்த்தீங்கன்னா கலர் போகிறதா, ஸ்ரிங்கேஜ் ஆகிறதா, இல்லை ஏதாவது கம்ப்ளைண்ட்னா கண்டிப்பாக ரிட்டன் எடுத்துக்குவோம். ஒரு பீஸுனாலும் நாங்கள் ரிட்டன் பைசா கொடுத்துருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாங்க. சர்ப்ளஸ் ஷார்ட்ஸு, இது ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாங்க. இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாங்க. அடுத்து இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டு சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கில் லூப் நெட் ஃபேப்ரிக்கில் வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோட என்ன பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாங்க. எல்லா சைஸ் நாற்பத்தஞ்சு டு எண்பது சைஸ் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி பிளே ட்ரையர் பாய்ஸ் கொண்டாந்து இது எண்பது சைஸ் வரைக்குங்க. எல்லாமே இருபத்தி ரெண்டு ரூபாங்க. லைக்ரா ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபாங்க.
அடுத்து நியூ பார்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருபத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் பாருங்கள், இத்தனை ஸ்டைல்ஸ் இருக்குது. கிட்ஸுக்கு மட்டுமே இவ்வளோ ஸ்டைல் இருக்குது. இது எல்லாமே கிட்ஸுக்கு உண்டான ஸ்டைலுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த மாடல்லாம் இது எல்லாமே ஃபுல்லாக கிட்ஸுக்கு உண்டானது. கிட்ஸுக்குமே கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ஸ்டைல் வச்சுக்கிறோம் கிட்ஸுக்கு மட்டுமே. நீங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணாவே மாடல் வந்துடும். அடுத்து லேடிஸுக்கு தனியாக வச்சுக்கிறோம், மென்ஸுக்கு தனியாக வச்சுக்கிறோம், இன்னர் வேறு தனியாக. நம்மக்கிட்ட இல்லாத டெய்லி வேறு ஐட்டம் இல்லவே, எந்த ஐட்டம் இல்லாத ஐட்டமே கிடையாது. எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க. கிட்ஸ்லேருந்து மென்ஸு லேடிஸ்னு எல்லா வெரைட்டி இருக்குங்க. கேர்ள்ஸு சர்ப்ளஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. சர்ப்ளஸ் பேண்ட்டு முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. இது கிட்ஸுக்கு உண்டான கேர்ள்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் செட்டு, வெறும் செட்டே பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா set top and bottom set பயோவாஸில் வெறும் நாற்பது ரூபா தாங்க. இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபாங்க. அடுத்த கிட்ஸோட கேர்ள்ஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்குறது நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியுதுங்க. எந்த மார்க்கெட்லையுமே இந்த ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்காது. ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபான்னு சொல்லுவாங்க. நாங்களாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி நாலு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு ரூபாங்க. இந்த மாதிரி டிஷர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கப் பேண்ட்டு சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு ரூபாங்க. இந்த மாதிரி கப் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு ரூபாங்க. டிஷர்ட் பாருங்கள், ஒரு ஆறு ஏழு எட்டு வயசு வரைக்கும் போடலாங்க, வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. இந்த மாதிரி லூப் நைட் ஷார்ட்ஸ் பாருங்கள், பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு பதினாலு வயசு வரைக்கும் போடலாம், வெறும் முப்பது ரூபா தாங்க. டிஷர்ட் வெறும் இருபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்த ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாங்க. கிட்ஸோட டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாங்க. அடுத்த ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா. இப்படி ரொம்ப ரொம்ப சீப். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு டபுள் ப்ராஃபிட் பார்க்கலாம். நீங்கள் இருபது ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம், நாற்பது ரூபா எடுத்தனா எண்பது ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இந்த மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த ரேட்டு கொடுக்க அளவுக்கு ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் கொடுக்குறோம். என்னென்னா ஓனாக மோ மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு ரூபா, ஒரு எட்டு வயசு வரைக்கும் போடலாம், வெறும் இருபத்தி மூணு ரூபா தாங்க. இந்த மாதிரி செட்டு டாப் அண்ட் பாட்டம் செட்டுங்க பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டைலும் காமிச்சோமா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருங்க. அதனால் வந்து ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக கொஞ்சம் காமிச்சிருக்கோம். இது எல்லாமே ஃபுல்லாக சாம்பிள் தாங்க. இது பூரா ஸ்டாக்கு. கிட்ஸுக்கு மட்டுமே இந்த ரூமு அந்த ரூமு எல்லா இதுலேயுமே ஸ்டாக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பீஸ் கிட்ஸுக்கு மட்டும் வச்சுருக்காங்க. இது போக இங்கே சாம்பிள் ஃபுல்லாக ஹேங்கரில் போட்டு வச்சுருக்கு பாருங்க. இது எல்லாமே கிட்ஸு கூட சாம்பிள் தான். இது எல்லாமே மாடல்ஸு மாடல்ஸ் போட்டிருப்போம். ஹுட்டிஸ் வேணால் ஹுட்டிஸ் எடுத்துக்கலாம். அது போக வந்து பேண்ட் வேணால் பேண்ட் எடுத்துக்கலாம், செட்டு வேணால் செட்டு எடுத்துக்கலாம், பர்முடா வேணால் பர்முடா எடுத்துக்கலாம், ஃபுல் ஸ்லீவ் வேணால் ஃபுல் ஸ்லீவு, பேண்ட்டு பாய்ஸ்க்கு உண்டான பேண்ட்டு, காலர் டிஷர்ட்டு கிட்ஸுக்கு இந்த மாதிரி கிட்ஸுக்கு உண்டான collar T shirt, popcorn T-shirt, இந்த மாதிரி ஸ்டைல்ஸு நிறைய. ஃப்ராக் வேணுமா frock model, different new new model, Lycra Lycra pant வேணால் லைக்ரா பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டிக்கு செட்டாக டாப் அண்ட் பாட்டம் செட்டு வேணால் செட் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செட்டு பாய்ஸ்க்கு உண்டான செட்டு செட்டு வேணால் எடுத்துக்கலாம். இப்படி எல்லா கலெக்ஷனுமே இருக்குதுங்க. இந்த மாதிரி லைக்ரா செட்டு வேணுங்களா, Lycra set top and bottom set பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க. இந்த மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபா. உங்களுக்கு செட் ஆகிட்டு வேணால் செட் ஆகிட்டு எடுத்துக்கலாம். டி டிஷர்ட் தனியாக எடுத்துக்கலாம், பேண்ட்டு தனியாக எடுத்துக்கலாம், ஷார்ட்ஸ் தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணும் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டி இருக்குது. இதில் பாருங்கள் செட்டு, இதில் டாப் அண்ட் பாட்டம் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
டிஷர்ட்டு, இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ராக்கு எல்லா வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக விசிட் பண்ணுங்க. நீங்கள் வர வேண்டியது அவிநாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணாவே டிஸ்பிளேல கொடுத்துக்கிற நம்பருக்கு நம்ம ஆட்டோ அனுப்பிவிடுவோம். வந்து கூட்டு வந்து பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுவோங்க. எல்லாமே பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம லேடிஸ் பார்க்கலாம், அடுத்து மென்ஸ் பார்க்கலாம். ஏன்னா கிட்ஸ்லேயே நிறைய நேரம் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டைம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு சாம்பிளுக்கு மட்டும் காமிச்சிக்கிறோம். அடுத்து லேடிஸ் காமிக்கலாம், அடுத்து மென்ஸ் காமிக்கலாம். சார் இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் வேர் வந்துக்கிறோம். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா night pant, T-shirt, track pant இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. டாப்ஸு, உங்களுக்கு நைட்டி எல்லாமே இருக்குதுங்க. பாருங்கள், நைட்டி இந்த மாதிரி நைட்டிஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் இருக்குது. இந்த மாதிரி குர்த்திஸ் வேணால் குர்த்திஸ் இருக்குங்க, டாப்ஸ் வேணால் டாப்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எந்த வேணும் வெறும் நூற்றி பத்து ரூபாயிலேருந்து இருக்குங்க. பாருங்கள், நூற்றி பத்து ரூபா இந்த டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்து ரூபா. இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா. இந்த மாதிரி சாரீஸு இது எல்லாமே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு night pant, leggings, jeggings, Patiala பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குதுங்க. இதில் பாருங்கள், எல் த்ரீ பீஸ் செட் வேணுமா, டூ பீஸ் செட் வேணுமா, லேடிஸோட டிஷர்ட் வேணுமா, உங்களுக்கு லைட் த்ரீ ஃபோர்த் வேணுங்களா, எல்லாமே இந்த பாருங்கள். ஒவ்வொ ஒவ்வொன்றா இருக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பிரிண்டட் ஜெக்கின்ஸு, இது பிளைன் ஜெக்கின்ஸு, இது லெகின்ஸு, ஃபோர் வே லெகின்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பிளைன் ஜெக்கின்ஸு, இந்த மாதிரி செக்குடு டாப்ஸு, குர்த்திஸு, ஸ்லிப்ஸு, லேடிஸ்க்கு உண்டானது பேண்டிஸு, ஸ்லிப்ஸு, பிரேசரு, உங்களுக்கு கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்னர் வேறு இருக்குங்க. எல்லா ஐட்டமும் இருக்குங்க. ஜஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். அதிலே மாடல் ரேட் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதிலே பார்த்து எல்லாமே டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்குறனால பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் பண்ணுறதுனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்களா பில் அனுப்புவோம். பேமெண்ட் பண்ணால் ஒரே நாளில் டெலிவரி பண்ணி தருவோம் தமிழ்நாடு ஃபுல்லாக.
பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் செக்ஷனுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நான் போட்டிருக்க டிஷர்ட் வந்து எனக்கு எவ்வளோ லூஸாக இருக்குது. நான் டிஷர்ட்டுக்கு மேலே போட்டிருக்கேன், கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆமாங்க,
என்னோட சைஸுக்கு இது வந்து five X L, five X L கூட இங்கே அவைலபிள் இருக்குது.
five X L.
அதே ரேட்டுக்கு எயிட் டபுள் நைனுக்கு டென் டிஷர்ட் கொடுக்குறேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே தானே? இது வந்து உங்களுக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், ஜென்ஸுக்கு வந்து தரமாக வச்சுருக்காப்புல, போய் காட்டுங்க தருவேன்.
கண்டிப்பாக வாங்க காட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேர் வந்துக்கிறோம். மென்ஸில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபாய்க்கு இருக்குது சார். வெறும் நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. இல்லாத ஸ்டைலே இல்லை. இது எல்லாமே பூரா மென்ஸுக்கு தாங்க. இது ஃபுல்லாக ஷார்ட்ஸு, இது ஃபுல்லாக ஷார்ட்ஸுங்க. இது ஃபுல்லாக பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாயிலேருந்து எழுபது. ட்ராக் பேண்ட்டு, கார்கோ பேண்ட் வேணால் கார்கோ பேண்ட் எடுத்துக்கலாம், நார்மல் பேண்ட் வேணால் எடுத்துக்கலாம். எல்லா ரேஞ்சிலுக்கு எழுபது, எழுபத்தஞ்சி, எண்பது, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு. மென்ஸ் டிஷர்ட் எடுத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு இருக்குங்க. இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குங்க பாருங்கள். வெறும் ஐம்பது ரூபாய்க்கு டிஷர்ட்டுங்க. ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எண்பது, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லா வெரைட்டி இருக்குங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், மாடல் ரேட்டு எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தராங்க. இந்த மாதிரி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு. M, L, X L, double X L அந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குங்க. பாரு, இது எல்லாமே ஸ்டைல்ஸுங்க. பூரா ஒவ்வொரு ஸ்டைல். காலர் டிஷர்ட் வேணால் காலர் டிஷர்ட் எடுத்துக்கலாம், ரவுண்ட் நெக்குனா ரவுண்ட் நெக் எடுத்துக்கலாம், காட்டன் வேணால் ஃபைவ் ஸ்லீவ் வேணால் ஃபைவ் ஸ்லீவ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃபைவ் ஸ்லீவ், we neck வேணால் we neck எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி ஃபைவ் ஸ்லீவ் வந்து ட்ரெண்டிங்காக புதுசு புதுசாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபைவ் ஸ்லீவ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறையா இது எல்லாமே காட்டன் ஷார்ட்ஸு, உங்களுக்கு pant, lycra pant, two way எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்குங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எந்த வேணுமோ ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே சாம்பிள்ஸ் போட்டு வச்சுக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஷார்ட்ஸ் ஐட்டம். இது ஃபுல்லாகவே ஷார்ட்ஸு. இதெல்லாம் இந்த மாதிரி கட்டு கட்டாக வேணால் எடுத்துக்கலாம், பேக்கெட் வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே கட்டு கட்டாக பேக்கிங்கோட வந்துருப்பாருங்க. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்ஸு சரிங்களா. லைக்ரா ஷர்ட்ஸ் வேணும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பிரிண்டட் ஷார்ட்ஸ் வேணும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி லை உங்களுக்கு காட்டன் ஷார்ட்ஸ் வேணும் எடுத்துக்கலாம். Three X L, four X L, five X L வரைக்கும் ஷார்ட்ஸ். இந்த ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் ஷார்ட்ஸுங்க. ஃபைவ் எக்ஸ்எல் நல்லா பெரிய சைஸாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாயிலிருந்து இருக்குது. எண்பது ரூபாய்க்கு ஃபைவ் எக்ஸ்எல்லே தராங்க. அது போக டூ எக்ஸ்எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தெட்டு ரூபா, நாற்பது ரூபா அந்த மாதிரி நிறைய ரேஞ்சில் இருக்குங்க. இது போக பேண்ட்டு, சூப்பர் பாலி பேண்ட் வேணுமா, லைக்ரா பேண்ட் வேணுமா, டின்டின் பேண்ட் வேண்டாம், கிரிண்டல் பேண்ட் வேணுமா, இதெல்லாம் சைஸ் நாலு சைஸ் வந்துருங்க. L, X L, double X L, triple X L, four X L வரைக்கும் இருக்குங்க. இது ஃபுல்லாக பேண்ட்டுங்க. ஃபுல்லாக இது எல்லாமே பேண்ட்டுங்க. இதெல்லாம் டிஷர்ட் மாடல் மாடல் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக மாடல் போட்டு வச்சுக்கிறேங்க. இது பேண்ட் ஐட்டம். கார்கோ பேண்ட் வேணால் கார்கோ பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கார்கோ பேண்ட்டுனா நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. புது புது மாடல்ஸ் கார்கோ பேண்ட்டு, லைக்ரா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெறும் நூறுரூவாய்க்கு கார்கோ பேண்ட்டு தருங்க. இதெல்லாம் வெறும் நூறுரூவாய்க்கு கார்கோ பேண்ட்டு தருங்க. நார்மல் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாயிலேருந்து இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு பத்து பீஸ் பத்து கலருங்க. இந்த மாதிரி க வெறும் தொண்ணூறுரூவா தாங்க. காலர் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து பீஸு இப்போ வெறும் தொண்ணூறுரூவா தாங்க. பத்து பீஸு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு தொண்ணூறுரூவா. அது மாதிரி கலர்ஃபுல்லாக இது எல்லாமே ஃபுல்லாக டிஷர்ட் ஸ்டாக் பாருங்கள், எவ்வளோ வச்சிருக்கிற பாருங்கள். இது ட்ரெண்டிங்கான ஹுட்டீஸு, ப்ளஸ் வந்து popcorn T shirt, crepe T shirt, இது எல்லாமே டவல்ஸ் இல்லை ப்ளஸ் லுங்கி எல்லாம் உங்களுக்கு எல்லா கடைக்குண்டான டெய்லி வேர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
எல்லாத்தையும் காமிச்சிட்டீங்க.
கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸ்க்கு எல்லாம் இன்னர் வேறு எல்லாமே இருக்குது சார் நம்மக்கிட்ட.
எல்லாத்தையும். சரி, ஓகே. உங்கள் கடை எப்படி இருக்குது, அட்ரஸ்ஸு?
நம்ம கம்பெனி பேர் வந்து கணேஷ் கார்மெண்ட் சார். நம்மளது எங்கே இருக்குன்னா அவினாசியில் இருக்குது. அவினாசி பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ராமராஜ் கார்டன் ஷோரூம் இருக்கும். அந்த ஷோரூமுக்கு முன்னாடி நின்றுட்டு நம்மளுக்கு கம்பெனி டிஸ்பிளேல கொடுத்துக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்களா போதும், நம்மளே ஆட்டோ அனுப்பிவிடுவோம், வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இங்கே ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும் ஹோல்சேலில், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்தீங்களா உங்களுக்கு நாமளே எல்லாமே நாங்களே புக் பண்ணி கொடுத்துருவோம். இங்கேருந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி தருவோம். நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுனால எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை பார்சல் பண்ணால் நாங்கள் பார்சல் பண்ணி புக் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சரி, வந்ததுக்கப்புறம் ரேட்டு முன்ன பின்ன சொல்ல மாட்டீங்க?
அதில் என்னவோ நீங்கள் டவுட்டுனா ஜஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோ வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணால் லிங்க் வரும், கேட்லாக் லிங்க். அதை போட்டு பார்த்துக்காங்க. அது ரேட்டு கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு ஆமாம் அந்த அளவுக்கு நம்ம ஷூர் கொடுக்குறோம்.
வாங்கிக்கலாம். ஓகே, கண்டிப்பாக வந்து
ஏன்னா அங்கே வீடியோவில் ஒன்று சொல்லிவிட்டு இங்கே வந்த வேட்டி ஒரு ரேட்டு, அதுக்காக தான் கேட்லாக்கே அப்டேட் பண்ணி வச்சுக்கிறோம்.
சரி, ஓகே.
நீங்கள் அந்த ரேட்டு பார்த்தீங்களாவே உண்மை தெரிஞ்சிடும்.
ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக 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 வாங்க, கண்டிப்பாக.
இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.